ஒரு அப்பா ஒரு ஒருத்தர் என்ன பண்ணார், அவ பையன் பையன் வந்து சொன்னதை கேட்கவே இல்லை. அவன் எவ்வளோ தான் சொல்லி பார்த்தாரு, ஆனால் அவன் சொல்கிறான் கேட்கவே இல்லை. அப்போ அந்த அப்பா என்ன பண்ணார், அவன் பையனை வந்து பிடிச்சி வந்து ஒரு அவர் வயலில் வந்து உழுதுட்டு இருந்தார். அந்த வயலில் தூக்கி நிப்பாட்டிட்டார். கால் எல்லாம் வந்து கால் முட்டிக்கால் அளவுக்கு அந்த சேரில் புதஞ்சிருச்சு. அப்புறம் வந்துட்டார் அவங்க அப்பா. அந்த பையன் அப்படி நின்ன மணிக்கே தூங்கிட்டான். காலையில் பண்ணார், மத்தியானம் நம்ம வந்து அவனை கூப்பிட்டுக்கலாம், அப்போ தான் நம்ம சொன்னபடி கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டாரா. வந்து பார்க்குறாரு, இந்த வயலில் அப்போ தான் உழுது போட்ட வயலில் அந்த பையனை நிப்பாட்டி வச்சுருந்தாரா. வீட்டு திரும்ப வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வந்து பார்க்குறாரு, அந்த ம அந்த பையன் வளர்ந்துட்டான். அந்த வளர்ந்து ஒரு மரமாக நிற்கிறான். மரம் அளவுக்கு வளர்ந்துட்டான். அந்த அவர் நிலத்துல வச்சதுனால நிலத்துல நிறைய உரம் போட்டிருந்தார்ல, உரம் போட்டவன் அப்படி பார்த்து வளர்ந்து நிற்கிறான். ஆனால் இந்த இடத்துல நான் வந்து ஒரு விதிமுறை சொல்கிறேன். என்னென்னா, ஒரு இப்போ ஒரு அப்பா வந்து தனது பையனை நிலத்துல அப்படி ச சகதியில் நிப்பாட்டுறாருங்கிறது வன்முறை. இந்த மாதிரி கதை சொல்லக்கூடாது. ஸோ அதாவது புதுமைக்காக கூட அது கேட்கும்போது கஷ்டமாக இருக்குல்ல, ஒரு வன்முறையாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி கதை சொல்லக்கூடாது. கதையில் இந்த மாதிரியான காட்சிகள் வரக்கூடாது. அப்போ இதை எனக்கு அதை சொல்லும் போதே எனக்கு தோணுது, இந்த மாதிரி வரக்கூடாது. பகீருங்குது. ஒரு அப்பா வந்து நிப்பாட்டிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு, அப்புறம் மத்தியானம் தான் வராருங்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை அது. அப்போ அதான் அந்த மாதிரி கதையை சொல்லக்கூடாது. அப்போ நம்ம கதையை சொல்லும்போது பொறுப்புணர்ச்சியோட கதை சொல்லணும், கேட்குறவங்க பயப்படக்கூடாது. அப்புறம் அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு கதையை சொல்கிற நானும் வந்து ஒரு மோசமான ஆளாகத்தான் அந்த கதையை கேட்குறவங்களுக்கு தெரியுவேன். அதனால் வந்து என்னை நானே கெடுத்துக்கூடாது. கதைங்கிற பேரில், புதுமையாக சொல்கிறேங்கிற பேரில் நான் என்ன பண்ணுறேன், ஒரு கதையை சொல்லி என்ன நாயே நானே கெடுத்துக்கூடாது. கேட்குறவங்கள நான் சந்தோஷப்படுத்தணுன்ட்டு நான் என்ன நானே அசிங்கப்படுத்திக்கூடாது. ஏன்னா நான் ஒரு தப்பான என்னை பற்றின தப்பான ஒரு புரிதலை கேட்குறவருக்கு நான் கொடுத்துடக்கூடாது. அதனால் வந்து அப்போ நம்ம கதையை மாற்றிடுவோம். அப்போ என்ன பண்ணுறாரு அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, அவங்க அப்பா அதாவது ஒரு பையன் அவனோட ப அந்த அப்பாவோட பையன் வந்து சொல்கிறத கேட்கவே மாட்டேன்றான். அதனால் அந்த அப்பா என்ன பண்ணுறாரு, அந்த பையனை வந்து அந்த மேகத்தை இருக்குல்ல மேகம், அந்த மேகத்தை கட்டி இழுத்து ஒரு கயிறை போட்டு கட்டி இழுக்கிறார். கட்டி இழுத்து இந்த பையனை கட்டி விட்டுறாரு. கட்டி விட்டோடனே அவர் அந்த மேகம் மேல் நோ மேல் நோக்கி போகுது. நீ என் பேர்ச்சு அந்த மேகம் மேல் நோக்கி போனோடனே நிலாவை நோக்கி போயிட்டுருக்குது. அந்த பையனுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா நிலாவுக்கு போகணுன்னு அவனுக்கு ரொம்ப ஆசை. சரி நம்ம ஏதோ ஒரு அப்பா அம்மா அப்பா வந்து இந்த மாதிரி நிலாவுக்கு நம்மளை அனுப்பிச்சிட்டாரு, அப்போ அது கூட நமக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போகிறான். நிலாவுக்கு போகிறோம் நிலாவுக்கு போகிறோம் எல்லாத்தையும் சொல்கிறான், நான் நிலாவுக்கு போயிட்டு வரேன் நிலாவுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறான். இப்போ அப்பாவும் என்ன சொல்கிறான்னா, எதுக்கு எல்லோரும் கேட்குறாங்க ஏன் அவனை நெ மேகத்தில் கட்டி நிலாவுக்கு அனுப்புகிறீங்க அப்படின்னா, இல்லை அவனுக்கு போகணுன்னு ரெண்டு நாள் போயிட்டு வரட்டுமே, அவன் லீவ் வேறு விட்டுட்டாங்க, நான் சும்மா தான் அனுப்பி விட்டேன், அவன் சரி போட்டோம் அப்படின்னு ரொம்ப நாள் கேட்டுருந்தான், அதுக்காக தான் நான் அனுப்புனேன், கோவத்துலலாம் அனுப்பலை, உண்மையிலே அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சி விட்டார். கடைசியில் அந்த பையன் நிலாவுக்கு போயிட்டான். போனானா இல்லையா, அங்கே என்ன பண்ணான் அப்படின்னு இந்த அப்பாவுக்கு ஒரே கவலை. ரெண்டு நாள் ஆச்சு. ஒரு நாள் பார்த்தா அந்த அந்த பையன் வந்து என்ன பண்ணுறான், மேலேருந்து இறங்கி வரான். அதே அதே மேகத்தை க மேகத்துலேயும் இவன் கட்டப்பட்ட கயிறுலையும் பாராசூட்டு மாதிரி இறங்கி வரான். கையில் பார்த்தா நிறைய பழங்கள் வச்சுருக்கான், திராட்சை பழங்கள் திராட்சை பழங்கள் வச்சுருக்கான். வச்ச உடனே இது எங்கே கிடச்சிது அப்படின்னா நிலாவில் கிடச்சிது அப்படின்னு சொன்னோடனே, நிலாவில் ஏகப்பட்ட திராட்சை பழம் இருக்குது, இன்னும் வித்தியாசமான பழங்கள்லாம் இருக்குது. நான் எனக்கு திராட்சை பழம் இப்போதைக்கு எடுத்துகிட்டு வந்தேன், அடுத்த தடவை வரும்போது மற்ற பழம்லாம் அதெல்லாம் இன்னும் பழுக்கலை அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் கொடுக்குறான், ஊருக்கே கொடுக்குறான். அவ்வளோ திராட்சை பழம் அந்த மேகத்தில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கான். எல்லாத்துக்கும் கொடுத்துட்டான். எல்லாத்துக்கும் கொடுத்து எல்லாருமே சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி தான் நடக்க முடியாத சம்பவங்களை நம்ம கதையாக சொல்லணும். கதையில் வன்முறை இருக்கக்கூடாது, ஆபாசம் இருக்கக்கூடாது, முகம் சுளிக்கக்கூடாது. கதையை கேட்குறதுக்கு எல்லாருமே, ஒரு கதையை நீ எல்லார்கிட்டையுமே சொல்லலாம். இவங்ககிட்ட சொல்லணும், இவங்ககிட்ட சொல்லக்கூடாது, பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்ககிட்ட சொல்லணும், இந்த கதையை இவங்ககிட்ட சொல்லணும், அப்படி எந்த இதுவும் இல்லாமல் ஆபாசம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கதையை வந்து நம்ம சொல்லணும். அல்லது ஒரு வயசுக்கு தகுந்த மாதிரி சில கதைகள், காமம் என்பது ஒன்றும் பேச த பேசத்தகாத ஒரு விஷயம் கிடையாது. அப்போ அது படிக்கும் காமம் கலந்து கூட நம்ம கதையை சொல்லலாமா? காம கதைகளை அந்தந்த வயசில் நண்ப ஒரு அந்தந்த வயசுக்கு இணையானவர்களிடம் சொல்ல வேண்டுமா அல்ல என்பது பற்றி நம்ம அடுத்தால பார்த்துக்கலாம். ஆனால் கதைகள் கதைகளை வந்து யாருக்கிட்ட எந்த கதையை சொல்லணும், இதுவும் கண்டிப்பாக ஒரு விதிமுறையில் வருது தான். அப்போ எல்லா கதையும் எல்லார்ட்டையும் சொல்ல முடியாது. கதைகள்லேயே வந்து இப்போ திரைப்படத்தில் பார்த்தா பதினெட்டு வயசுக்கு மேலே கீழேன்னு சொல்கிறாங்களே, பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்களுக்கு இந்த படம் கிடையாது, ஏ சர்டிஃபிகேட் you certificate. அதுபோல் இந்த கதையிலையும் ஒரு காதல் கதையை போய் நீ ஒரு சின்ன குழந்தைகிட்ட சொல்லிகிட்டு இருக்க முடியாது. காதல்ங்கிறது ஒன்றும் சொல்லக்கூடாத க கதை கிடையாது. காதல் கதை என்பது சொல்ல அதை யாருக்கிட்ட சொல்லணுங்கிறது தான் முக்கியம். அதுபோல் ஒரு காமம் கலந்த ஒரு காதல் கதையில் காமம் வருகிறது என்றால் அதை நீ யார்கிட்ட சொல்லணும்? ஒரு கணவன் மனைவி ஒரு ஆளுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு கதை கணவன் வந்து மனைவிட்ட ஒரு கதை சொல்கிறான், அதில் காமம் இருக்கலாம், அது கேட்குறதுக்கு காமம் கலந்த ஒரு கதையாக இருக்கலாம். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் நடக்க முடியாத சம்பவங்களை நீ கதையாக சொல்லணும். அதுவும் அந்த விதிமுறை மட்டும் மாறிவிட. நீ காமத்தை காமம் கலந்த கதை சொல்கிறியோ அல்லது காதல் கலந்த கதை கதை சொல்கிறியோ, எந்த கதையை சொன்னாலும் சரி, நடைமுறையில் நடக்க முடியாத ஒரு கதையை நீ கதையாக சொல்லணும். அதான் விதிமுறை. நடக்கக்கூடிய விஷயத்தை தான் நம்ம வந்து வாழ்க்கையில் தினசரி நான் அங்கே போனேன், எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்டால், நான் தோட்டத்துக்கு போனேன், இந்த மாதிரி இது பண்ணேன், அது பண்ணேன், அப்புறம் உரம் போட்டேன், இதுதான் கதை. இது நடக்கக்கூடிய கதையை தான் நம்ம சொல்கிற சொல்லிடுறோமே. நடக்க முடியாத சம்பவத்தை சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் கதை சொல்லும் கலை மூலமாக நமக்கு கிடைக்கிறது.